கௌரவ ஜனாதிபதி அவர்களே, 3 தசாப்த காலமாக உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தினால் நலிவடைந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக அரசியல் அதிகார இருப்பிற்காக ஏங்கி தவித்த கிழக்கு மாகாண தமிழர்களின் நிலைபேறான அரசியல் அதிகார இருப்பினை மீட்டெடுக்கும் மீட்பர்களாக கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் உதயமானதுதான் எமது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. இன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்கள் உள்ளிட்ட கிழக்கு மாகாணத்தில் மிக பிரம்மாண்டமாக வியாபித்து எமது சேவையினை வழங்கி வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் எமது கட்சியின் தலைவர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பின்னால் தமிழர்கள் அணிதிரண்டுள்ளமையானது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருந்த போதும் 54,198 அதிக விருப்பு வாக்குகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் அசைக்க முடியாத சாதனையினை நிலைநாட்டி இருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் நில நிர்வாக இருப்புக்களை பாதுகாத்துக் கொண்டு யுத்தத்தின்பால் பாதிக்கப்பட்ட அங்கவீனர்களாகவும் வீடற்றோராகவும் பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய முடியாது வறுமையுடன் போராடி கொண்டிருக்கின்ற நலிவுற்ற சமூக கட்டமைப்பு, கல்வித்துறையில் பூரணத்துவமான வளப்பங்கீடு என்பவற்றில் கிழக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் ஆணித்தனமாக முன்வைக்க விரும்புகின்றோம். விவசாயத்தினையும் மீன்பிடியினையும் பிரதான தொழிலாக கொண்டிருக்கும் மாகாணத்தில் கைவிடப்பட்ட குளங்கள் புனரமைக்கப்படுவதுடன் இத்தொழிலாளர்களுக்கு தேவையான அனைத்து மார்க்கங்களும் இலகுவாக திறந்துவிடப்படுவதுடன் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பதில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிழக்கு மாகாணத்தின் பங்களிப்பை உறுதிப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வசதிகளும் வழங்குவீர்கள் என்று நம்புகின்றோம். அத்தோடு மிக முக்கிய பேசுபொருளாக இருக்கின்ற கிழக்கு மாகாணத்தில் பரம்பரை பரம்பரையாக கால்நடை வளர்ப்பு கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தின் அடிப்படையில் எமது கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்த வகையில் இந்த கால்நடை வளர்ப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றது. தேசிய கால்நடை வளர்ப்பு கொள்கை இருக்கின்ற போதும் கிழக்கு மாகாணத்திற்கு தனியான கால்நடை வளர்ப்பு கொள்கை ஒன்று அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி எப்பொழுதும் கிழக்கு மாகாண தமிழர்களின் இருப்பை நிலைப்படுத்துகின்ற தமிழ் மக்களின் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் நிர்வாக இருப்பினையும் நிதி இருப்பினையும் பொருளாதார இருப்பினையும் அதே போன்று நில நிர்வாக ஆக்கிரமிப்புக்கு எதிராக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் குரல் கொடுக்கின்ற போதும் கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் நிலைபேறான அபிவிருத்தி பாதைக்கும் தொடர்ந்தும் நீங்கள் இணைந்து பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.